சரவெடி காட்டும் இந்தியாவின் T20 அணியின் கேப்டன் சூரியகுமார் யாதவ். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா T20யில் அவர் தான் நம்பர் 1 பேட்ஸ்மேனாக இருக்கார். அவருடைய ஒவ்வொரு ஷாட்டும் சும்மா அப்படி 360 டிகிரியும் சுற்றி சுற்றி அடிப்பார், பார்த்துக்கோங்க. வேற லெவலில் இருக்கும், அப்படி ஆடுவாருங்க. வந்த ஃபஸ்ட்டு பால் இருந்தே இன்டென்ட் காட்டி ஆடுற ஒரு பிளேயர் இந்தியாவிலனா அது சூரியகுமார் யாதவ் மட்டும்தான். ஏன்னா வளைச்சி வளைச்சி எப்படி போட்டாலும் பவுலர்ஸை வந்து பின்னாடி ஸ்கொயர் லெக் ஃபைன் லெக்கை அடிக்கிறதுல இவரை அடிச்சுக்க ஆளே கிடையாது. அப்படி தாங்க இப்போ பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவை ஃபுல் டைமாக T20க்கு மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தற்பொழுது கம்பீர் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் T20 அணிக்கு இனிமே அவர் மட்டும்தான் கேப்டனாக இருக்க போகிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் சூரியகுமார் யாதவுக்கு இன்னும் நிறைய ப்ரிஃபரன்ஸ் வந்து அவருக்கு வந்திருக்கு. அதனால் இப்போது அடுத்த செப்டம்பர் மாதம் நடைபெறக்கூடிய இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான T20 தொடருக்கு மிக தீவிரமாக தயாராகிட்டு வந்துட்டு இருக்காரு. ப்ராக்டிஸ் மேட்சில் வச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்காருங்க. 9 பாலுக்கு 50 அடிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பீக்கில் இருப்பார். அப்போ வந்து மேட்சில் பங்களாதேஷ்க்கு எதிராக ஒரு சரவடியை நம்ம பார்க்க போகிறோம். அவர் வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவரை உள்ளே இருக்கிற வரைக்கும் கிரவுண்டே மொத்தம் சுற்றி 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 அவருடைய பாலை தான் பார்க்கணும். ஏன்னா அப்படி ஆடுவார். எந்த பக்கம் போட்டாலும் சரி பின்னாடி ஸ்கொயர் லெக் ஃபயர் லெக்கில் அவரை அடிச்சிக்க ஆளே கிடையாதுங்க. மொத்தம் வளைச்சி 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 பின்னாடி விடுவாருங்க. அந்த மாதிரி ஒரு தரமான பேட்ஸ்மேனு 360ன்னு கூட சொல்லலாம். ஏபி டிவில்லியர்ஸ்க்கு அடுத்தபடியாக சுற்றி சுற்றி காட்டக்கூடிய ஒரே பிளேயர் சூரியகுமார் யாதவ் தான். இப்போ ரீசனாக ருத்ராஜ் கெய்க்வாட் இவங்களால ஏன் T20 டீமுக்கு எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்கள் போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பங்களாதேச தொடருக்கு கண்டிப்பாக ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் மீண்டும் இந்திய அணிக்குள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சுப்மன் கில் பார்த்தீங்கன்னா சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டேன்றாரு. அவர் 3 ஃபார்மேட்லேயே ஆடிட்டு இருக்காரு. ஆனால் அந்தளவுக்கு இப்போ வந்து பர்ஃபார்மன்ஸ் அவர் கொடுக்கல. ஸோ கண்டிப்பாக அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் உள்ளே வந்து ஜெய்சலோட ஓப்பனிங் ஆடுவதற்கான எல்லா முயற்சியுமே தற்பொழுது பண்ணிட்டு வராங்க. அப்படி ஒருவேளை அந்த செலக்டர்ஸ் வந்து இப்போ இந்திய அணியில் வந்து ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் வரல அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது மட்டும் நல்லா தெளிவாக தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா துலீப் ட்ரோபிக்கு ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களை சி அணிக்கு வந்து கேப்டனாக நியமிச்சிருக்காங்க. ஸோ மொத்தம் 4 டீமுக்கு வந்து இந்தியன் டீம் கேப்டனில் ஸ்ரேயஸ் ஐயர் இருக்கார், கில் இருக்கார், அதுக்கப்புறம் ருதுராஜ் கெய்க்வாட் இருக்கார். இந்த மாதிரி முக்கியமான வீரர்கள் எல்லாம் தற்பொழுது புதிய கேப்டன்களாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ கில்லு இப்போது என்ன பண்ண போகிறாரு, அடுத்து அவருடைய முயற்சிகள் எப்படி இருக்க போகுது, இந்தியன் டீமில் அவர் தக்க வைக்கிறதற்கு இன்னும் என்னென்ன அவங்களாம் பண்ணணும் அப்படின்னு ரொம்பவே தீவிரமாக போயிட்டுருக்கு. கம்பீர் அவர்கள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வந்த சீரீஸ்லேயே ஸ்ரீலங்கா கிட்ட தோத்துட்டாங்க. T20 தொடரை வின் பண்ணாலுமே ஓடிய தொடரை வந்து இழந்துட்டாங்க. ஸோ இப்போது பங்களாதேஷ தொடரை வெல்லும் முனைப்பில் கண்டிப்பாக ஒரு தரமான டீமை கண்டிப்பாக கூட்டிகிட்டு போக போகிறாங்க. T20க்கு சூரியகுமார் யாதவ் தலைமையில் வேற லெவலில் டீம் எடுத்துகிட்டு போக போகிறாங்க. இப்போ ஏற்கனவே அவர் சரியான ஃபார்மில் இருக்கார். ப்ராக்டிஸ் மேட்செல்லாம் வச்சு பிரிஞ்சு பேஞ்சிட்டு இருக்காரு பவுலர்ஸை. அப்படி தாங்க பங்களாதேஷ் பவுலரும் தெரிக்க போகிறாங்க, அவரை தெரிக்க விட போகிறாரு.
ஒவ்வொரு பக்கமும் சுற்றி சுற்றி காட்ட போகிறாரு. எல்லா ரசிகர்களும் அவருடைய ஆட்டத்தை பார்க்க ஆவலுடன் காத்துட்ருக்காங்க. ஓகே மக்களே, அடுத்து பங்களாதேஷ் தொடரில் சந்திப்போம். இந்திய அணியின் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்ப்போம்.